ஹலோ, இன்றைக்கி வந்து குட்டி வீடியோ பார்க்கலாமா? இன்றைக்கி வந்துட்டு கார்த்திகை தீபம் வைக்கிற கடைசி நாள். இனிமேல் வந்து நம்மளால் தீபாவளி வைக்க முடியாது. இனிமேல் வந்து அடுத்த வருஷம் பார்க்கலாம். நான் குளித்து வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு விளக்குக்கு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அச்சு வந்துட்டு வாசலில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு கொடுத்துட்டா. நான் வந்து விளக்கெல்லாம் வச்சுட்டேன். நம்ம வீட்லேயும் இந்த கோலம், இந்த சின்னதாக ஒரு விளக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி வந்து கலர் கோலம் போடலாம்னு நினச்சேன். ஆனால் இவ எனக்கு முந்திக்கிட்டு கோலம் போட்டுட்டு இருந்தா. இவங்க யாருன்னு கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இவங்க நம்ம வீட்டுக்கு கீழே தான் குடியிருக்கிறாங்க. இவங்களும் ஒரு மலையாளி தான். ஒரு வழியாக நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து விளக்கெல்லாம் போட்டாச்சு. ஆனால் வந்துட்டு என்ன, ரொம்ப காற்று, காற்றுல வந்து விளக்கு அமிஞ்சிட்டே இருந்துச்சு. அது பற்ற வச்சு பற்ற வச்சு ஒரு வழி ஆகிட்டோம். ஒரு விளக்கை பற்ற வச்சுட்டு இந்தாண்ட திரும்பினா இன்னொரு விளக்கு அமிஞ்சிருது. இந்த மாதிரியே தான் இருந்துச்சு. எங்களால் அங்கே எனக்கு ரொம்ப நேரமாக நின்று நின்று இந்த விளக்கெல்லாம் அமையாமல் பார்த்துட்டே இருந்தோம் நாங்கள் மூணு பேருமே. ஒரு வழியாக நாங்கள் எல்லாம் வச்சுட்டு அவங்கெல்லாம் மேலே போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன். அவ்வளோதான், நம்ம தீபம் வைக்கிற வீடியோ இன்னையோட முடியுது. இந்த மாதிரி வீடியோ வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.